ஸ்ரீ வந்தநாராயண கோவிந்தா வரமாட்டேங்கிறா மாமா. கோவிந்தா மாயவா மதுசூதனா நந்தநந்தனா நாராயணா.
இவ்வளவு நேரம் துதி செய்ய வேண்டியதில்லப்பா.
ஆ
அச்சுதான் மாயவா வேண்டாம், அச்சரமே நான் வந்து விடுவேன்.
ஆ
வாடாத முகமெல்லாம் வாடி இருக்கு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆ மாமா, அதாவது இந்த உலகம் எங்க மாமா என்னடா செஞ்ச?
உங்க மாமா இன்னும் கொஞ்ச நேரம் எல்லாம் ஒடுங்கோட்டை தேடிட்டு போயிருப்பாரு.
இந்த உலகத்திலே யாரும் செய்யக்கூடாத பெருத்த பாவத்தை செய்து விட்டேன் மாமா. பெருத்த பாவத்தை நான் செய்து விட்டேன் மாமா.
என்னப்பா பிரச்சனை?
மாமா,
உள்ளங்கை நெல்லிக்கனி உருவலை அவங்களை ஆதரிக்கணும்னு சொல்லி உலகளந்தையும் பெருமான் உனக்கு சபதம் இருக்க. நான் இருக்கும்போது உனக்கு என்னப்பா கவலை? என்ன பிரச்சனை உனக்கு?
அதாவது பாண்டவர்கள் வசித்து வருகிறோம் இந்திரபிரசவத்திலே. இந்திரபிரசவத்திலே அந்தணர்கள் இருக்கிறார்கள். அந்தணர்களுடைய காரா பசுமாட்டை யாரா ஒரு திருடர்கள் அர்த்தராத்திரி வேளையிலே திருடி சென்றார்கள்.
சரி,
திருடி சென்ற திருடர்களை வளைத்து பிடிப்போம் என்று ஆயுத சாலைக்குள் சென்று ஆயுதங்களை எடுக்க போன அர்ஜுனன் நான் அண்ணன் தருமரோடு அருங்கிலி பாஞ்சாலி இருவரும் சேர்ந்து இருப்பதை கண்ணால் கண்ட பாவியாகிவிட்டேன் மாமா.
அதுக்கு என்ன ஏன்பா கூப்பிட்ட?
மாமா, பாவத்தை செய்து விட்டேன். இந்த பாவத்தை செய்ததுக்கு இதற்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும்?
ஏன் அர்ஜுனா புலம்புற? அதாவது பாஞ்சால சுயவரத்திலே கலந்து கொண்டு பாரியாளாகிய திரௌபதியை பார்த்திபன் கைப்பிடித்து விடுகிறார்.
உண்மைதான்.
கொண்டு போய் அம்மா கிட்ட சந்தோஷமா சொல்றாரு, நான் ஒரு கனியை கொண்டு வந்து விட்டேன். அந்த அம்மா விவரம் தெரியாம கனியாக இருந்தால் ஐவர் பஞ்ச பாண்டலும் புகித்துக் கொள்ளுங்கள். அப்பதான் அர்ஜுனன் சொல்லுகிறான், நான் கொண்டு வந்தது கனி அல்ல கன்னி என்று. நான் சந்திரனத்தில் வாழ்க்கப்பட்டு விட்டேன் அர்ஜுனா, நான் சொன்னதை மாற மாட்டேன், 5 பேரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தாயார் குந்தாதேவனுடைய வார்த்தையா ஐவர் பஞ்ச பாண்டவன் அழியா பதிவதியா ஏத்துக்கிட்டீங்க, ஆனா உலகம் ஏத்துக்கலையே.
உண்மைதான் மாமா.
அன்னைக்கு தேவர் சபையில் சகல முக்கோடி தேவர்களும் 48 ரிஷிமார்கள் கிண்ணர் கிம்புல சித்தி வித்தார் எல்லாரும் கூடி இருக்காங்க. அன்னைக்கு நடந்த விவாதம் எல்லாம் உங்களை பத்தி தான். ஆனாலும் உலகம் கடல, என்னால் உலகம் எத்தனையோ முறையா அழிஞ்சு இருக்கிறது. இந்த பாஞ்சால மகளால் பாண்டவருக்கு அழிவு வராதா? இத காதல கேட்டுட்டுதான் நாரதரை ஏவி விட்டு ஆளுக்கு ஒரு ஆண்டு காலம் வைத்து ஆட்சி புரிய சொல்லுங்கள். காலத்தின் விதிவசத்தால் கணவன் மனைவி குழுக்கு யாராவது கண்ணனை பார்த்துட்டா ஓராண்டு காசியாத்திரை போக சொல்லுங்கள்.
சரி, உண்மைதான்.
நான் தான் சொல்லி அனுப்பினேன். ஏன் ஒரு வருஷம் பிரிஞ்சு இருக்கணும்? ஒரு மங்கை எந்த அவமானத்தை வேணாலும் தாங்கி விடுவாள். கணவன் மனைவி கூடியிருக்க மாட்டான்னு ஒருவன் பார்த்து விடுவானே, ஆனால் அதுல இருக்கிற வழி கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அர்ஜுனா, ஆண்டிக்கு ஒரு நியாயம், அரசனுக்கு ஒரு நியாயம் அல்ல.
மாயவா, சரி.
நீ ஓராண்டு தீர்த்த யாத்திரை சென்று விட்டு தென்காசி வழியா போ, எத்தனையோ சிவாலயம் பிரமாலயம் இருக்கு, வழிபட்டுட்டு வா. பாண்டவர் கலங்கம் இல்லாம நான் பக்கத்துல
ஐயோ மாமா, ஐயோ மாமா, காசி யாத்திரை போய் வா அர்ஜுனா என்றார். நான் எப்படி போவது, எந்த வழியாக போவது, எங்கெங்கு ஆலயம் இருக்கிறது என்று எனக்கு எப்படி மாமா தெரியும்?
நான் என்னப்பா செய்யணுங்கிற?
நீங்களும் என் பிறகு துணையாக வர வேண்டும்.
அதை சொல்லாபடி தயங்குற. ஆயன் இல்லையா அர்ஜுனன் இல்லை, அர்ஜுனன் இல்லையா ஆயன் இல்லை. நீ இல்லாத எனக்கு மட்டும் என்னப்பா வேலை இருக்கு?
சரி மாமா.
தென் திசை வழியாக செல்வோம். ஆனால் எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு. நான் ஒவ்வொன்றும் அடையாளம் காட்டுறேன், பின்னாடியே வா.
ஆகட்டும் மாமா.
மகாராஜா, ஆனா என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் திண்டாட்டம் அட சண்டலாமே.
ஐயோ
ஐயோ தம்பி, இனிமேலும் நாம இங்க இருந்தோமா அந்த அள்ளி நம்ம தலையை அறுத்துட்டு போயிடுவோம்.
ஓய் ஆ இந்தமா அறுத்துவிட்டு போயிடும்,
சரி
இனிமேலும் நாம இங்க இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
திருச்செங்கோடு பக்கம் போனா துண்டு தெரியும், ஆளுக்கு 10 10 தெரிய விடுறாங்களாம்.
ஆ
அதை ஓட்டி பொழைச்சிக்கலாம். இல்லைன்னா இங்கே பவானி பக்கம் போனா, நசலூர் பக்கம் போனா நெல் எடுத்து பொழைச்சிக்கலாமா?
நெல் எடுத்து போச்சுக்கலாம்.
அர்ஜுனா,
சரி, நான் மாடா போலாம் தம்பி, வாடா.
மாமா.
யாரோ சில பேர் ஆபத்து என்று சொல்லி அழகக்கன் சிந்தனையோடு போயிட்டு இருக்காங்க.
சரி
ஆ
சரி மாமா.
ஆபத்துன்னு யாரு வந்தாலும் சரியே ஆதரிப்பதாய் ஒரு பஞ்ச பாண்டவருடைய கடமைன்னு ஒண்ணு இருக்கு.
உண்மைதான் மாமா.
இவங்களை கூப்பிட்டு யாரப்ப தம்பிங்க வாங்க,
மஞ்ச சட்டுக்காரர
ஆமா, நீங்க
நாங்க யாருங்கிறது இருக்கட்டும், நீங்க யாரு?
ஆ முத்தழகு செட்டிங்க
நாங்க முத்தழகு செட்டி மன்னர்கள். சாமி, நீங்க யாருன்னு தெரியலையே.
நாங்கள் ஆயனும் அர்ஜுனும் வந்திருக்கோம்பா.
இதுல ஆயன் யாரு, அர்ஜுன் யாரு?
நான் தான் ஆயன்.
நான் தான் அர்ஜுனன்.
ஆயனையும் அர்ஜுனையும் ஒன்னா பாக்குறதுக்கு பல ஆண்டு காலம் தவம் இருந்தா கூட ஒன்னா பார்க்க முடியாதுமாங்க.
பார்க்க முடியாது.
ஆனா நாம ஊரு விட்டு போற நேரத்துல பாக்குறோம்னா நமக்கு யோகா அடிக்குது.
ஆ யோகா அடிக்குது.
தம்பி, எங்க மேல இவ்வளவு பாசமா உங்களுக்கு?
ஐயோ, உங்களை பார்க்கணும்னு எத்தனை நாள் நான்
ஆ
இங்க வா, பயப்படாத வா.
இருந்திருக்கிறேன் தெரியுமா?
உனக்கு என்ன ஆபத்துன்னு சொல்லி இந்த ஆனாலும் அழகமன்னன் சொல்லுங்க.
ஐயோ ஆபத்துங்க.
உங்களை ஆபத்து எதுவா இருந்தாலும் ஆதரித்து விடுவார். அர்ஜுனா, நான் கொஞ்சம் ஓரம் கட்டுறேன்பா.
அப்ப நீங்க எங்க
எங்க நிழல் இருக்கோ அங்க உட்கார கொஞ்ச நேரம்.
ஆலமரத்தடியில் அமருவா.
அர்ஜுனா
ஆலமரத்துக்கடிக்கு போக சொல்லு, ஆட்டோவுக்கு போக சொல்லிவிடாத.
மாலாத கவலையோடு போவார் போல இருக்கு.
சரி.
அவங்க மனக்கவலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு குறைய தீர்த்து வா, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறேன்.
சாமி, ஓய்வு எடுக்கிறது அப்புறம் இவர் எது கேட்டாலும் தருவாரா?
ஆகட்டும் மாமா.
நீ இப்படி கிராஸ் பண்ணாதாம்மா எனக்கு வெள்ளங்கமா இருக்குது.
இல்ல, கேட்டா தருவாரா?
உனக்கு ஆபத்துப்பா, அவர் ஆபத்தை ஆதரிக்கிறாருல்ல, உயிரை கேட்டா கூட கொடுத்துருவாங்கப்பா.
இல்ல, உங்களை பார்த்தா குடுக்குற மாதிரி. ஐயோ, உங்களை பார்த்தா கூட குடுக்குற மாதிரி தெரியுது. இவரை பார்த்தா எங்கிட்ட இருக்கிற ரெண்டு பையன் திருடிட்டு போற மாதிரி தெரியுது.
தம்பி, சந்தானத்திலே ஜனனமாகிய ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் தன் உயிரையும் துச்சமென மதித்து யாரு எதிரியே வந்து விட்டாலும் எதை கேட்டாலும் உயிரை கூட கொடுத்துருவாங்கப்பா.
ஆ ஆ
சரி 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 சரி, நீங்க அதுக்குள்ள கொஞ்ச நேரம் நைட் எடுக்க போங்க போங்க நைட் அவர் எடுக்கலையாம்பா.
பயப்படாம கேளு. சரி, எதையோ ஒண்ணு எடுக்கிறோமா, நீ பேசு.
போங்க போங்க, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா தம்பி, உண்மையிலேயே துன்பத்தில் தான் போறேன்.
ஐயோ வேதனை. டேய்
செட்டிகளா
செட்டிகளா செட்டிகளா. ஓ மஞ்ச சட்டை மஞ்ச சட்டை மஞ்ச சட்டை.
தம்பி அர்ஜுனா, இல்ல அவங்க ஏதோ வேதனையில போற மாதிரி தெரியல. கேளுப்பா, கேளு.
இருக்கிறாரு.
ஆறு பேசுறோம், ஆறு எவன் பேசுறேன்? கையு கையில அப்படியே
முத்தலக்கு செட்டிகளா? அம்மா, வாழாத செல்வங்களை மாளிகையிலே குமித்து வைத்து மலை போல் குமித்து வைத்து வாழ்றவங்க நீங்க.
இருந்து என்ன பண்றது?
உங்களுக்கு என்னப்பா குறை?
உசுறு போயிரும், கழுத்து போய் உசுறு போய் விடிஞ்சிச்சுன்னா எங்க உசுறு போயிடும்.
உயிர் போகும் ஆபத்து என்ன வந்தது?
ஆனா ஏங்க அதை ஏங்க கேக்குறீங்க? நாங்களெல்லாம் சிற்றரசர்.
சரி,
எங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய முன்ன ஆண்டு வந்தாரு மணிமுத்து பாண்டிய மன்னன்.
தென்மதுரையை.
அவருக்கு நாங்க கற்பமணம் கட்டுவது வழக்கம்.
சரி
நாங்க கட்ட போகும்போது ஒரு முத்து ரெண்டு முத்து கம்மியா இருந்தா கூட அனுசரிச்சு வாங்கிட்டு இருந்தாரு. அதாவது அந்த மணிமுத்து பாண்டிய மன்னன்.
சரி.
ஆனா இப்ப அப்படி கிடையாது. 6000 பாண்டிய மன்னருக்கு அறியாத தவ புதவியாக விளங்கக்கூடிய ஒரே ஒரு பிள்ளை, பொட்ட பிள்ளை.
பெண் குழந்தையா?
ஆமா, அல்லி
சரி, 6000 ஆண்டிற்கு ஒரே ஒரு மகள்.
அல்லி.
சரி,
அந்த அம்மாளுக்கு நேற்று பட்டத்தை கட்டி வைத்து விட்டார். அந்த அம்மா தான் நாட்டை ஆள்றாங்க இப்ப.
என்னடா ஒரு ஆச்சரியம்! தென்மதுரை நாட்டையே ஒரு பெண்ணாகப்பட்டவள் அரச முடிதரித்து நாட்டை ஆண்டு வருகிறாளா?
ஆமா, அந்த அம்மாவுக்கு நாங்க கற்ப பணம் கட்டணும் இல்ல.
சரி, இருக்கட்டும். சரி,
ஆனா அந்த அம்மா அப்படி கிடையாது. ஒரு முத்து கம்மியா இருந்தா கூட உடனே சிறுத்தாக்குன்னு செய்து விடுவோம். அதனால எங்ககிட்ட முத்து கம்மியா இருக்குது, நாங்க போயிட்டு வரோம்.
செட்டி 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 முன்னல்லப்பா. முத்தலக்கு செட்டிகளா? அதாவது உங்களுடைய குறையெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன், நான் தருகிறேன்.
தரீங்களா? தரீங்களா?
அம்மா, நான் என்ன கழுதையா?
அப்ப 4 காலையும் பிடிக்கிறேன்.
நான் கேட்கும் கேள்விக்கு தகுந்த பதில் உரைத்தால்
நான் சொல்ல ஏங்க நீங்க எங்க உசிரியே கொடுக்குறேங்கிறீங்க, உங்களுக்கு என்ன மசுறு வேணுமா?
வேணாம்பா, எனக்கு அதெல்லாம் வேணாம்பா.
அங்க மண்டலம் நிறைய இருக்குதா? சரி சரி, கண்டா தெரியும். தம்பி நீ எடுத்துட்டு பாப்பா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கிளம்பு.
தம்பி மீசக்கார தம்பி, கவலைப்படாத, உசுரை நான் காப்பாற்றி விடுறோம். ஏங்க நீ கேளுங்க.
முத்தலக்கு செட்டி
நான் ஆம்பளை.
இருந்தாலும் உங்களுடைய உங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய அல்லி அல்லின்னு சொல்றியே,
ஆமா ஆமா. ஐயோ ஐயா, என்ன நான் பேர் சொல்லக்கூடாது.
அப்படியா?
உங்க அம்மா இங்க இங்க சொன்ன மாதிரி வேற எங்கேயாவது போய் சொல்லிவிடாத.
அல்லி மகாராணின்னு சொல்றியே, உங்க அல்லி எப்பேறப்பட்டவ?
சுண்டமேட்டி
அவள் கண்ணி கலிந்தவளா, அவள் கல்யாணம் ஆனவளா, குன்றாணி ஆனவளா?
அவள் மூக்குத்தி வந்தவளா.
ஓய்.
அவள் புஷ்பவதி ஆனவளா, உன்றாணி ஆனவளா.